வணக்கம், நான் வழக்கறிஞர் நாராயணன் பேசுகிறேன். இப்பொழுது ரெண்டு நாள் முன்னாடி திங்கட்கிழமை நடந்த ஒரு இன்சிடெண்ட்டை பற்றி பேசலான்ட்டு தான் இப்போ வந்திருக்கோங்க. annauniversity, சென்னையின் மிக பிரபலமான, சென்னையில் தமிழ்நாடு மற்றும் இந்திய அளவில் மிக பிரபலமான ஒரு பல்கலைக்கழகத்தில் நடந்த குற்றம் பரவலாக பேசப்படுகிறது. அந்த குற்றம் எப்படி நடந்தது, என்ன நடந்தது, என்னென்ன ஆச்சு, அதெல்லாம் ஆல்ரெடி மீடியாவில் போட்டாங்க. நாங்கள் வந்து அது வந்து பெருசாக நாங்கள் பேசுறதுக்கு ஒன்றும் ஸ்டில் அந்த குற்றம் எப்படி நடக்குது, அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், லீகலாக எப்படி அவாய்ட் பண்ணலாம், இல்லை அந்த மாதிரி குற்றம் நடந்தால் அதுக்கு என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க, அந்த அவேர்னஸ் கிரியேட் பண்ணுறதுக்கு தான் நாங்கள் இங்கே வந்திருக்கோம். அந்த குற்றம் மன்னிக்க முடியாத ஒரு குற்றம், அதில் எந்த செகண்ட் தாட்டும் கிடையாது. இப்போ அது ஒரு மிருகத்தனமான செயல். அந்த மாதிரி ஒரு செயலில் இருந்து எப்படி பெண்கள் தங்களை பாதுகாத்து கொள்ளலாம் அப்படின்றத பற்றி முதல்ல சொல்லிட்டு, அதுக்கப்புறமா இந்த குற்ற செயல்களுக்கு அடிப்படையாக இருக்கின்ற தண்டனைகள், இந்த குற்றம் பண்ணாங்கனாக்கா என்னென்ன தண்டனை கிடைக்கும், எப்படியெல்லாம் கம்ப்ளைண்ட் பண்ணலாம், என்ன பண்ணலாம், ஃபர்தர் ஸ்டெப்ஸ் என்ன பண்ணலாம், ஃப்யூச்சரில் எப்படி அவாய்ட் பண்ணலான்றதை செகண்ட் பார்ட்டாகவும் பேசலான்னு வந்திருக்கோங்க. ஃபஸ்ட்டு அந்த விக்டிம், அவங்கள நம்ம பாராட்டி ஆகணும். அந்த கேர்ள் சின்ன வயசு இருந்தாலும் ஒரு தைரியமாக இதை கையில் எடுத்து வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க, அதை கண்டிப்பாக நம்ம பாராட்டணும். ஏன்னா இந்த மாதிரி பல குற்றங்கள் நடந்திருந்தாலும் வெளியில சொன்னா தன்னுடைய பர்சனல் டீட்டெயில் லீக் ஆகிடுமோ, இல்லை ஒரு சொசைட்டியில் ஒரு கெட்ட பேர் ஏற்படுமோ அப்படின்றதே பயந்து நிறைய பேர் இதை மறைத்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வராதனால தான் இந்த குற்றவாளிங்கள்லாம் அதிக அதிகமாக இந்த மாதிரி குற்றங்கள் செய்யறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. டெல்லியில் நடந்த நிருபமா வழக்கு யாரும் மறந்திருக்க மாட்டோம். ரீசண்டாக இப்போ கல்கட்டாவில் டாக்டர் அசசினேஷன், sexualharassment, அதுவும் யாரும் மறந்திருக்க முடியாது. அட்லீஸ்ட் இந்த annauniversity செயல்கள் இருந்தாவது நம்ம சில பாடங்களை கற்பித்து கொண்டு இனிமேல் இது நடக்காம எப்படி இருக்கலாம் அப்படின்றத ஒரு ஒரு அஞ்சு நிமிஷம் பேசலாம்னு தான் வந்திருக்கோங்க. லீகலாக எப்படி அவாய்ட் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஆச்சுனாக்கா, இது லேடிஸ்க்கு தான் நம்ம சொல்கிறது, எதுக்கும் பயப்படாதீங்க. Nothing is going to happen. இது பழைய காலம் மாதிரி கிடையாது. எல்லாமே மூடி மறைச்சி இது பண்ணி இருப்பாங்க. எந்த ஒரு குற்றமாக இருந்தாலும் அது ஒரு பெரிய எக்ஸ்போஷர் இல்லாமல் இந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அதெல்லாம் இப்போ கிடையாது. எல்லா இடத்துலையும் சிசிடிவி கேமரா இருக்குது. Everything, there is no personalise. நம்ம வீட்டை விட்டு வெளியில் கேட்டை விட்டு காலை வச்சோம்னாலே எவ்ரி திங் is C C T V கேமராவில் கவர் பண்ணி தான் இருக்குது. நம்மளுடைய எல்லா ஆக்டிவிட்டீஸுமே அடுத்தவங்க நோட் பண்ணுற மாதிரி தான் இருக்கிற சுச்சுவேஷனில் தான் இப்போ நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். ரெண்டாவது, செல்ஃபோன் பயன்பாடு. செல்ஃபோன் அதனுடைய லிமிட் வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணும்போது செல்ஃபோன் நமக்கு அடிமையாக இருக்கு. அந்த லிமிட்டை விட்டு ஓவரா அந்த செல்ஃபோனை வேற வேற எது எதுக்கோ யூஸ் பண்ணும்போது செல்ஃபோனுக்கு நம்ம அடிமையாகிறோம். புரியுதுங்களா? இந்த கான்செப்டை முதல்ல புரிஞ்சுக்கிட்டு செல்ஃபோன் பயன்பாடு எப்படி படு பயன்படுத்தலாம், பயன்படுத்தக்கூடாது, பப்ளிக்ல எப்படி இருக்கணும் அப்படின்றத ஒரு சின்ன ஒரு ரெண்டு நிமிஷத்துல நான் சொல்லி முடிச்சிடுறேன். அதுக்கப்புறமா நான் ஆக்ட் என்ன சொல்லுது, என்னென்ன டைப் ஆஃப் பனிஷ்மெண்ட் இருக்கு, இதெல்லாம் பற்றி நம்ம விரிவாக பார்க்கலாம். எப்பவுமே லேடிஸ் கொஞ்சம் பி அலர்ட்டாக இருங்க. ஓகே, நீங்கள் அங்கே போனாங்க, இது பண்ணாங்க, விக்டிம்ஸை பற்றி நம்ம எதுவும் பேசுறதுக்கு வரலைங்க. ஜென்ரலாக ஒரு பப்ளிக்ல ஒரு ஆணும் பெண்ணும் எங்கேயோ போய் பேசுறீங்கனாக்கா சுற்றுல சுற்றுச்சூழல் பின்னாடி என்ன நடக்குது அப்படின்றத கொஞ்சம் நோட் பண்ணுங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒரு செல்ஃபோன், ஒரு சின்ன கேமராங்கிறது யார்கிட்ட வேணா இருக்கு, எங்கே வேணா, எந்த ப்ரைவசி வேணா, எப்படி வேணா கேப்சர் பண்ணலாம் அப்படின்ற ஒரு காலகட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கும்போது அந்த பர்டிகுலர் இன்சிடெண்ட்டை நம்ம எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்றத நம்ம அலர்ட்டாக இருந்து பார்த்துக்கணும். செல்ஃபோன் யூஸ் பண்ணும்போது நீங்கள் அந்த வீடியோ கால்ஸ் ஏதாவது வருது இல்லை வேற ஏதாவது வந்தாங்கன்னா அனாவசியமாக பண்ணாதீங்க. மோஸ்ட்லி வீடியோ கால்ஸ் லேடிஸ் வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு நான் ஃபீல் பண்ணுறேங்க. அதுலேருந்து நிறைய ஹேக்கிங் வருது, நிறைய போகுது வருது, இந்த மாதிரி இன்சிடென்ட்லாம் நடக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதே மாதிரி டிபி, டிபிங்கிறது ஒரு நார்மல் டிபி வாட்ஸ்அப்பில் வச்சாலே போதும். இதுலேயோ ஃபேஸ்புக்லேயோ இல்லை எந்த what ever it is. இப்போ வாட்ஸ்அப்பில் ஒரு என்கோடிங் கொடுத்துருக்காங்க. D P I we cannot be put it as screenshot எடுக்க முடியாது. பட் ஸ்டில் டெக்னாலஜி எவ்வளோதான் வளர்ந்தாலும் குற்றங்கள்ங்கிறது வேறு வேறு முறையில் நடந்துட்டுருக்கு. அதே மாதிரி உங்கள் பர்சனல் ஐடென்டிஃபிகேஷனை ஃபுல் டீட்டெயில் கம்ப்ளீட்டாக ஆன்லைனில் கொடுத்துருக்காங்க. டேட் ஆஃப் பர்த்லேருந்து ஆதார் கார்டுலேருந்து எல்லாமே இப்போ ஆன்லைனில் எடுக்க முடியுது. கூடுமான வரைக்கும் நம்ம அவாய்ட் பண்ணி வைக்கிறது நல்லது, எஸ்பெஷலி லேடிஸ். அதே மாதிரி இந்த பப்ளிக்குக்கோ எங்கேயோ போகும்போது ஒரு ப்ரைவசி மெயின்டைன் பண்ணும்போது ஓரளவு நீங்களும் ப்ரைவேட்டாக இருக்கணும். அதே சமயம் ஒரு சுற்றுப்புற சூழ்நிலையில் கொஞ்சம் பீப்புள் இருக்கிற இடமா பார்த்து ஒரு பேசுகிறதோ ஏதோ இருந்துட்டிங்கன்னா பிரச்சனை கிடையாது. இந்த பர்டிகுலர் யூனிவர்சிட்டி பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன நினைச்சாங்க, யூனிவர்சிட்டி கேம்பஸ் உள்ளதானே இருக்கும் அப்படின்ற ஒரு செக்யூரிட்டி ஃபீலிங்கில் அவங்க தனியாக பேசியிருக்காங்க, இது பண்ணியிருக்காங்க, இது நடந்துருச்சு. அட்லீஸ்ட் இனிமேல்ட்டு கொஞ்சம் பப்ளிக்கும் இருக்கணும், நம்மளும் ப்ரைவேட்டாக இருக்கணும். பப்ளிக்கும் இருக்கிற இடத்துல இருந்து பேசினாக்கா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸை நம்ம அவாய்ட் பண்ணலான்றது என்னுடைய கருத்து. சோஷியல் மீடியாவில் நான் சொன்ன மாதிரி எல்லாத்தையுமே எடுத்து போடாதீங்க. உங்கள் பர்சனல் பர்த்டே ஆகட்டும், மேரேஜ் ஆகட்டும், இங்கே போகணும் அங்கே போகணும், ஏற்கனவே நிறைய படங்களில் வந்திருக்கு, சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் வர சின்ன ஜென்ரேஷன் பீப்புள் வந்து பொறுத்து இருக்க நியூ ஜென்ரேஷன் பீப்புள் வந்து எல்லாத்தையுமே வீடியோவில் போட்டுட்டு அதை பப்ளிசிட்டி பண்ணி பண்ணி அது தேவையே இல்லைங்க. யாராவது வர்றாங்களா அவங்களுக்கு பர்சனலாக காட்டுங்க, ஃபோனில் காட்டுங்க, வீடியோ எடுத்து வச்சு ரெக்கார்ட் பண்ணி வச்சு லேப்டாப்பில் வச்சு பர்சனலாக காட்டுங்க, என்ஜாய் பண்ணுங்க, பீப்புள் who can உங்கள் ஃப்ரெண்ட்ஸு கூட ஷேர் பண்ணுங்க, எல்லாம் பண்ணுங்க. சோஷியல் மீடியாவில் போடும்போது you limit it to edit it. என்ன ஒரு கொஞ்சமாக என்ன பப்ளிக்கு தெரியணுமோ அதை மட்டும் சொல்லுங்க, அது போதும். ஏன்னா இப்போ இருக்க சூழ்நிலை அப்படி இருக்கு. நம்ம வந்து எந்த ஃபோட்டோவோ எந்த இதை எடுத்து மாப்பிங் பண்ணுவானுங்க, என்ன பண்ணுவானுங்க, ஏஐ ஏஐ வேற வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ்ல எது வேணா பண்றானுங்க. ஸோ இதெல்லாம் அவாய்ட் பண்ணணும்னாக்கா please don't publish all your private activities in social media. இந்த அதுக்கப்புறம் சைபர் கிரைம்ங்கிறது நிறைய வந்துட்டே இருக்கு. இதில் whatever that security measures நீங்கள் எடுக்கணும்னு பார்க்கும்போது இந்த சோஷியல் மீடியாவில் இருக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு வைரல் வைரஸ் ப்ரொடெக்ஷனோ இல்லை இந்த மால்வேர் ஆக்டிவிட்டி லைசன்ஸ்டு சாஃப்ட்வேர் ஒரு ஃபோனில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. அப்போ உங்கள் ஃபோன் டீட்டெயில்ஸோ மற்ற டீட்டெயில்ஸோ இன்னொருத்தர் வந்து ஈஸியாக கேப்சர் பண்ண முடியாத அளவுக்கு இருக்கும். சரிங்களா? இப்போ ஓவராலாக சொல்ல வர்றது என்னன்னாக்கா, இந்த பப்ளிக் இருக்கும்போது keep some distance, always think that you are always வாட்சிங் by an C C T V camera. அது உங்க நினப்புல இருந்ததுனாக்கா அந்த பர்சனலைசேஷன்ங்கிறது வந்து கொஞ்சம் அவாய்ட் ஆகும், அலர்ட்டாக இருக்கணும். சரிங்களா? இந்த வீடியோவில் ஜஸ்ட் உமன்ஸ் எப்படி அலர்ட்டாக இருக்கணுன்றதை மட்டும் தான் சொன்னேன். மறுபடியும் அடுத்த வர வீடியோவில் நான் வந்து அந்த உமன் ஹராஸ்மெண்ட்டுக்கு என்ன செக்ஷன் இருக்கு, என்ன மாதிரி பனிஷ்மெண்ட் கொடுக்கலாம், என்னென்னலாம் கவர்மெண்ட் கொடுத்துருக்காங்கன்றதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இன்னொன்று ஒரு முக்கியமான விஷயத்த நான் இங்கே மெயினாக சொல்ல வந்தேன்னாக்கா, ரீசெண்டாக ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு கேர்ள் வந்து ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கோ ஏதோ ஒரு பிஸ்னஸ் சென்டருக்குள்ளே வராங்க. அவங்க பேக்கை ஒருத்தன் வந்து ஹேக் பண்ணுறான், எடுத்து ஒரு நாலு பேர் சேர்ந்து ஹேக் பண்ணுறாங்க. அந்த ஒரு கேர்ள் அந்த நாலு பேரை அடிக்கிற மாதிரி ஒரு வீடியோ நான் பார்த்தேன். If I get that link, நான் அந்த வீடியோவை நான் உங்களுக்கு ஷேர் பண்ணேன். அந்த மாதிரி ஆல் கேர்ள்ஸ் வந்து கொஞ்சம் அலர்ட்டாக இருங்க. ஏன்னா இந்த இந்த காலத்து கல்ச்சர் வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக போயிட்டு இருக்கு. Situation is little bit going beyond the hands of the society அப்படின்னு சொல்ற மாதிரி போயிட்டு இருக்கு. அதில் கேர்ள்ஸ் தான், லேடிஸ் தான் கொஞ்சம் அவேராக இருந்து, அவேர்னஸோடு இருந்து நம்மளை பாதுகாத்துக்கணும். சரிங்களா? அடுத்த வீடியோவில் நான் இந்த புது ஆக்டில் என்னென்ன சொல்லியிருக்கு, உமன்ஸை எப்படி ப்ரொடெக்ட் பண்ணிக்கலாம்ன்றதை பற்றி நான் போடுறேன். அன்டில் then வணக்கம், நன்றி.